Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியசத்திரம் அருகில் அமைந்துள்ளது. கிணறு வசதி, ஒரு போர் வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் உள்ளது. மொத்தம் இங்கே இரண்டு ஏக்கர் எழுபது சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக அறுபத்தி இரண்டு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தான் இது. பாதுகாப்பிற்காக இந்த இடத்தை சுற்றி பென்சிங் போடப்பட்டுள்ளது. முப்பத்தி ஐந்து தென்னை மரங்கள், மகாகனி மரங்கள், வாழை மரங்கள் உள்ளது. இதை ஃபார்ம் லேண்டாக பிரித்து விற்பனை செய்கிறதுக்கு ஏற்ற இடங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு இந்த இடத்த பற்றி எந்த சந்தேகம் இருந்தாலும் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. இந்த இடத்த நேரில் வந்து பார்க்குறவங்க முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.